செகாஞ்சி பேசுகின்றேன். டிஜிட்டல் தியானத்தின் அடுத்த பகுதி பற்றி பேச இருக்கின்றேன். நம்மளது மூச்சை கவனித்து உள்ளிழுக்கும் போதும் வெளி இழுக்கும் போதும் நம் கவனத்தை அதன் மீது செலுத்தினால் நம் மனம் அது அடங்குவதற்கான சூழ்நிலை ஏற்படும். அடுத்து ஒரு மூச்சை உள்ளே இழுத்து வெளியே இழுப்பதற்கு இடையே உள்ள இடைவெளியை கவனித்து பழக வேண்டும். அந்த வெற்றிடத்தை உற்று நோக்க வேண்டும். மூச்சை உள்ளே இழுக்கின்றீர்கள், நிறுத்துகின்றீர்கள், திருப்பி மூச்சை வெளியே விடுவதற்கு முன்பே உள்மூச்சுக்கும் வெளிமூச்சுக்கும் இடையில் உள்ள ஒரு வெற்றிடம் இருக்கிறது. அந்த வெற்றிடத்தை கவனிக்க வேண்டும். இந்த வெற்றிடத்தை கவனிக்கும் ஆளுமை உங்களுக்கு வந்துவிட்டால் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் பேரரசின் ஒருவராக மாறிவிடுவீர்கள். அவ்வப்பொழுது சும்மா இருந்து பழக வேண்டும். சும்மா இருந்து என்றால் செயலற்ற இருப்பதல்ல. நீங்கள் உங்கள் ஆணவ மனதின் வழியால் செயல்படாமல் உங்கள் உணர்வு மனதின் வழியால் செயல்பட்டு கவனிப்பு தன்மையுடன் தியானத்தன்மையுடன் இருக்க வேண்டும். இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை உங்களுக்கு உங்கள் இயல்புக்கு தகுந்த வேலையை உணர்த்தும். ஆனால் நம் ஆணவ மனதின் மொழியால் ஈர்க்கப்பட்டு நாம் அந்த இயற்கையின் மொழியை, பிரபஞ்சத்தின் மொழியை உதாசீனப்படுத்துகின்றோம்.
எப்பொழுது இந்த ஆணவ மனதின் சலசலப்பை அமைதிப்படுத்தி உங்கள் உள்ளுணர்வின் வழியாக இந்த பிரபஞ்சம் பேசுவதை கேட்டு உன் வாழ்க்கையை நடத்துகின்றாயோ அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை வசந்த காலமாக மாறும், கொண்டாட்டமாக மாறும். அதுவரை ஆணவ மனதின்படி வாழ்ந்து வாழ்க்கை திண்டாட்டமாகவும் போராட்டமாகவும் தொடர்ந்து இருந்து வரும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் வாழ்க்கையை கொண்டாடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். உனக்குள் இருக்கும் அற்புதம் அனாதி என்றும் இருப்பது. அந்த நிலைக்கு உனது உயிர் சக்தியை உயிர் தழச் செய்ய வேண்டுவதுதான் உனது கடமை. ஆனால் நீங்கள் கம்ஃபோர்ட் ஜோனில் இருந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை சாதாரணமாக கீழ்நோக்கி சக்தி ஓட்டத்தை இயக்குபவனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்கள் உயிர் சக்தியை மேலெழுப்ப செய்ய வேண்டும். சத்வ குணத்தை நோக்கி திருப்பப்பட வேண்டும். ஆனால் இந்த சமுதாயமும் நம் வாழ்க்கை முறையும் சூழ்நிலையும் நம் உயிர் சக்தி கீழ்நிலைக்கு இழுத்து சென்று கொண்டிருக்கின்றன. அதனால்தான் நாம் நீங்கள் பெரும்பாலும் ரஜோ குணத்திலும் தமசு குணத்திலும் சிக்கிக்கொண்டு இந்த உலக வாழ்க்கையில் அல்லாடி கொண்டி அல்லாடி கொண்டிருக்கின்றீர்கள். எப்படி இந்த ரஜோ குணத்திற்கும் தமஸ் குணத்திலிருந்தும் தப்பிப்பது, சத்வ குணத்திற்கு எப்படி தாவுவது? அதற்குத்தான் கவனி, உன்னை நீ கவனி, உன் செயல்களை கவனி, உன் பேச்சை கவனி, உன் எண்ணத்தை கவனி, உன் இருப்பை கவனி, உன் மௌனத்தை கவனி என்று நான் அடிக்கடி ஞாபகப்படுத்தி வருகின்றேன்.
எப்படியாவது உனக்குள் இருக்கும் உணர்த்தை உணர்வதற்கான ஒரு வழியை உனக்கு ஞாபகப்படுத்த வேண்டுமென்றுதான் இந்த காணொளி வழியாக உங்களுடன் இந்த பிரபஞ்சம் என் வழியாக அது பேசி கொண்டிருக்கின்றது. காதிருந்தால் கேட்கப்படுவீர், கண்ணிருந்தால் பார்க்கப்படுவீர் என்ற ஞான மொழிக்கேற்ப யாருக்கு காதிருக்கிறதோ அவர்கள் எனது உரையை கேட்டு பயனடைவார்கள். யாருக்கு கண் இருக்கிறதோ அவர்கள் என் உரைகளுக்கு இடையே உள்ள மௌனத்தை, வார்த்தைகள் இடையே உள்ள மௌனத்தை, ஓசையை, ஓசையற்ற ஓசையை உணர்ந்து மௌனத்திற்கு ஆட்பட்டு தியான நிலைக்கு உயர்ந்து இந்த வாழ்க்கையை உன்னதமாக்கிக் கொள்வார்கள். அற்புதமான வாழ்க்கை. நான் ஏன் இவ்வளவு மாடர்னாக உடை அணிந்து, தொப்பி அணிந்து, கூலிங் கிளாஸ் அணிந்து?